விஜய், நான் சொல்லிடுறேன்.
சுவாமி,
வாட்ஸ்அப் வந்தா எடுக்காத.
ஏய், யாரா நீங்க?
அது வந்தா அவன் யாருக்கு?
உங்களை தாலி அர்த்த பசங்க நாங்க.
சுவாமி, வலி தாங்க முடியல சுவாமி, சுவாமி வலி தாங்க முடியல சுவாமி, சுவாமி நீங்க தான் காப்பாற்ற வேண்டும் சுவாமி, சுவாமி
ஐயோ என்னால கூட வலி தாங்க முடியல. அம்மா, ஐயோ வலிக்கிட்டு விட்டுடுமா.
சுவாமி சுவாமி சாமி.
பொம்பளை வேஷக்காரன் கூட சேராதரா.
ஏய்
எல்லாத்தையும் அவுத்துறாங்க.
ஏய், யார் நீங்கள்?
ஏய் தேவ இந்திரன் இப்போது என்னிடம் சுகமாக.
ஏய் ஏபி.
டேய்,
ஏய்,
புடவை ஆயிட்டா
வா,
போ அப்படின்னு சென்று நான் வந்திருக்கேன் சொல்ல
ராமு, நான் சுத்தி பண்ணி வந்து
சொல்ல சொல்லு. போ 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 போ
புறப்படு, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஐயா, நமக்கு பகைவன்
என்னடா பாத்துக்கிறா?
ஐயா
போ சொல்ற பசிக்கிறான்.
பாத்தியா எம்மா ஆணவம் பாத்தியா? மாம்பட்டம் கோயில பொறி உண்டை விற்கிறவனுக்கு எம்மா தான் அவனுக்கு ஊரு சோறு பண்ணுதுற உனக்கு அம்மா வேலை.
நான் பண்ணுவேன் பாரு.
காலை ஆட்டுறான் மச்சான் அவன், அவனே காலை ஆட்டுறான்னா.
ஆ.
அடே தேவேந்திரா, தேவேந்திரா, ஏ இந்திரா, எந்திரா, இந்திரா, எந்திரா, மாமா டென்ஷன் பண்ணாத எந்திரா.
ஏய் ஏய் ஏய், என்னடா? யாருக்குடா? யாருடா மாமா? ஏய், யாரு? ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்?
உத வாங்கி போக வந்திருக்கிறோம்.
டேய்,
நான் மட்டும் வரல, பாடி கட்டோடு வந்துகிறேன்.
ஏ பாடிக்கட்டா?
புளிவாய் சரவணன் வந்துகிறார். அதுல பைனான்ஸ்கார் வந்திருப்பாரு. கட்டி ஓதிங்க அவனை.
போது அழைக்கிறவனை
அப்புறம் அடிச்சிட போறேன்.
அடே தேவ இந்திரா,
ஓதிய
அடே தேவ இந்திரா,
எட்டு ஓதி.
ஏய்
வாத்தாய உம்மா என் சைக்கிளை விட்டு ஓட்டுறான்.
டேய்,
என்ன ஆணவம் இருந்தால்
உம்மால ஆறா சூத்தான் நம்ம சூத்தாத்துல பாரு.
நான் ஏன்டா ஆராதனை போறேன்? டேய், நான் ஏன் ஆராதனை போறேன்? ஏய் ஏய், ஏன்டா வந்தீங்க?
ஆடு மேய்க்க சொல்ல கற்பூரத்தை வச்சிருந்த பாரு.
ஏய்,
ஐயோ கூறாங்க
இந்திரா, உன்னை விட போவது கிடையாது. மரியாதை சொல்கிறேன், புறப்பாடு கருங்கடலுக்கோ.
என்ன அடே கனகண்டாசூரா, உன்னுடைய தாயாதிகள் சிங்கமுகன், தாரிகாசூரன், பானுகோபன் அனைவரையும் என்னுடைய மருமகன் பானுகோபன், சிங்கமுகன், தாரிகாசூரன், பானுகோபன், அப்படி என்னுடைய மருகனாக விலகக்கூடிய முருகனுடைய சக்தி வேலால் அனைவரும் அழிந்து விட்டார்கள்.
வானு ஓபனா வானு ஓபனா.
ஆணவத்தோடு இங்கு வந்திருக்கின்றாய்.
நான் அடித்து விட நினைக்கிறாயா?
உண்மைதான். வேண்டாம் வீண்வாதம்.
எங்களை எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
அப்படியா?
நாங்கள் நினைத்தால் இந்த நாட்டை தவிடு மொழியாக்கி விடுவோம்.
நீங்கள் நினைத்தால் என்ன ரைஸ் மில்ல வேலை செய்யறவங்களா?
உண்மை. இவர் தவிடு பிடிக்கிறாரு, நான் நோய் தர்றாங்க.
ஏய், வேண்டாம் வீண்வாதம்.
வர முடியுமா முடியாதா?
முடியாது
தேவேந்திரா, நீண்ட நாட்களாக உனக்கும் எனக்கும் பகை இருந்து கொண்டே வருகிறது.
அதனால்
அந்த பகையை இன்றோடு முறியடிக்கப் போகிறேன். முடியாதே.
முடியாது.
அடைச்ச பல நாள் பகை
பல நாள் பகை என்று முடிந்தது பார் இல்லது உனக்கும் எனக்கும்
மூலத்தன மானமிரட்டல்,
மூலத்தனமான மிரட்டல்
மூலத்தன மானமிரட்டல்
உனக்கான பயப்பட வேண்டாம்.
ஆனால்
உனக்கும் எனக்கும்.
காலத்தனம் செய்யாத எண்ணிடம்,
காலத்தனம் செய்யாத எண்ணிடம்
காலத்தனம் செய்யாத எண்ணிடம் காத்ததாகும்
ஏய் கனகண்டாசுரா, உனக்கு ஆணவம் தலைக்கேறி விட்டது. நீ அழியும் காலம் வந்து விட்டது. ஏய், வாடா வாடா
வாடா வாடா
அடே வாடா வாடா, உன் வாழ்வே முடிந்தது.
வாடா வாடா
வாடா வாடா,
வாழ்வே முடிந்தது. வாடா வாடா.
ஏடா கூட, ஏய் ஏடா கூட,
யாரு யாரு யாரு? உம்மால வெட்டுவேன்.
வாடா வாடா, உன் வாழ்வே முடிந்தது.
ஏய்,
வாடா.
என்ன ஜனம்ல வாடா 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 மாடா மாடா நாடு வாடா வாடா மாடா மாடா நாடு வாடா வாடா நாடா கூடா.
ஏய்
அவன் பாடா அவனோட பா உட்கார் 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 உட்கார். அங்கே உட்கார், அங்கே உட்கார்.
ஏய், என்னுடைய சிம்மாசனம், ஏய் என்னுடைய சிம்மாசனம் இது.
உட்கார, கீழே உட்கார்றான்.
டேய்
நான் சூத்தோட கட்டியா வேகமா உட்காரு. உட்காரு, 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 உட்காரு.
டேய் டேய் வேணாடா விட்டுடா டேய்.
டேய்
ஆறத்து ஒன்றரை பாட்டு காடியாது உனக்கு டிப்பர் காசுறான்.
டேய் டேய் வேணாடா டேய், விட்டுடா டேய்.
ஏந்தரா போறா போறான் போறா போறான்.
டேய்
ஏய் ஏய் இருக்கிறாடி யார் இருக்கிற?
டேய் டேய்
வாடா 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 வாடா. போடுறான் போடுறா முடியா என்னங்க போடு.
டேய் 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 வேண்டா
அந்த அங்க சத்துறது போடு போய் போடுறா.
வேண்டா
எப்ப தெரிஞ்சுது?
வேண்டா.
உண்மையை சொல்லு.
பூக்கடை ரவி இது.
அதுக்குள்ள இவன் தேய்க்கலையா? அதுக்குள்ள தேய்க்கலையா?
டேய் டேய் பொன்னுலக தலைவர் நானு, பொன்னுலக தலைவர்.
ஏயா உருளைங்க உண்டா?
டேய் டேய் பொன்னுலக தலைவர் நானு.
பொண்ணு உலக. ஏய் உக்கால சூத்த அர்த்தம்.
ஏய் வாடாங்க. மரியாதையோட எடுத்து வந்தாயா நீ?
டேய், சூரர்களை சம்மாரம் செய்ததற்காக
டேயா
ஆமாண்டா, தேவாலயை முருகனுக்கு மனமுடித்தேன்.
உனது மகளாக விளங்கக்கூடிய நான் பேசணுமா நீ பேசணுமா?
சரியா
நான் பேசணுமா நீ பேசணுமா?
நீயே பேசுங்க.
தேவயானையை யாருக்கு மனம் முடித்தார்?
முருகனுக்கு
முருகன் எப்படி பிறந்தான்?
சிவனுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து பிறந்தான்.
சீவனந்து போனானா?
டேய் சிவனுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து ஆறு கவலத்தின்
உளராதடா பாவி, உளராதடா உளராதடா. சிவன் எப்ப பிறந்தான்?
சிவன் எப்ப போறது யாருக்கு தெரியும்?
எப்ப பிறந்தான்? தெரியாத தேவடியா பையன் ஒன்னே முக்கா பங்கு கேட்கறான். ஒன்னே முக்கா பங்கு கேட்கறான்.
அதுவே பத்தாவது இருக்குது.
டேய் சிவசனத்தை போடு, ஆசனத்தை போடு.
டேய், இவன் உயிரோடு இருக்கும் வரை நமக்குத்தான் ஆபத்து.
இருக்க வரை
ஐயா, நம் தாயாதிகள் எல்லாம் பார்த்தாயா?
ஆகவே
சிரிச்சு அடுப்புல சீத பேதி வாயா. இவனை கொண்டு ஆ
அந்த உதித்ததை எடுத்து சென்று ஏமை கடை செய்ய மாட்டேன். என்ன கட்டிய கோடியை வெட்டி வீசி விடுகிறேன். நான்
மச்சான் மச்சான் மச்சான், இதான் இதான்
நாராயணா.
பொறுமை பொறுமை பொறு.
இவனைத்தான் முதல்ல வெட்டணும். இன்னைக்கு நேற்று பகல் இல்ல, மூணு மாசமா நடக்குது உங்களுக்கு அவனுக்கு சண்டை.
நாராயணம்.
இதான் சாக்குன்னு வெட்டுடு, கேசு கிடையாது, வெட்டுடு அவனை, வெட்டுடு வெட்டுடு மச்சான். நேற்றுக்கு அவன் நேற்றுக்கு போட்டா உங்களுக்கு சண்டை போட்டு சொன்னா ஒரே ஒழுங்கா இருங்க.
டேய் வாடாங்க வாடா. டேய்
அடிக்காதடா பாடி.
எதற்காக தடுத்தாய் இவனை?
கனகண்டாசுரா, இந்த நாரதன் உரைத்த வண்ணம் அந்த ஈசனை கண்டாய் வரத்தை பெற்று விட்டாய்.
உரைத்த வரங்களை பெற்று விட்டேன்,
இதோ தேவேந்திரனை சிறைபிடித்து விட்டாய்.
சிறைபிடித்து விட்டேன். இனி முதல் கொண்டு அடைந்து விட்டேன்.
இருந்தாலும் இந்த தேவர் பதவி அடைந்து விட்டாய்.
நான்
நாரத மகாமுனிவரே,
விட்டடி விட்டடி.
விடுவதா?
இன்று முதல் இந்த தேவலோகத்துக்கு அதிபதியா உம்மால
இவனை விடுவ, இவனை விடுவதா?
கடந்தார்கள் கடந்துவிட்டால்
எப்படியா போய் பூரா தூக்கிட்டாரா?
இவனை
ஏன்டா என் தாலி அறக்குறேன்? ஐயோ ஐயோ கடவுளே, ஒரு சாரம் உனக்கு கிடையாது.
இந்த தேவலோகத்துக்கு அதிபதி நீதான்.
நானே தானே
ஏய்,
பதவியை பெற்று விட்டாய்.
அது உன் வாயால் சொன்னால் போதாது. பொன்னுலக வேந்தன் அவன் சூடியிருந்த நவரத்தின மணிமகுடத்தை அவன் கரத்தாலே என் தலைவர் உட்கார்
ஆமா
சுடச்சார் சுடச்சார்
சொல்ற மச்சான்.
தேவேந்திரா, நீ உயிர் பெற செய்ய வேண்டும் என்றால்,
சுவாமி,
என்ன என்ன சார்?
உயிர் பிழைக்க வேண்டும் என்றால்
டேய் டேய், சத்தமா பேசு, சத்தமா பேசு.
ஏ சத்தமா தான் பேசுறேன்.
இந்த கடற்கண்டாசுரனை தப்பிக்க வேண்டும் என்றால் அவருடைய பேரை புகழையும் சொல்லணும்.
வேண்டும் என்றால் சொல்ல வேண்டும்.
இந்த மணிமுடியை அவனை சிரத்தில் சூடி விடணும்.
இந்த மணிமுடியா?
ஆ இல்லப்பா, டேய் மோகன் அந்த உணவு மணி முடிவாங்க.
ஏய், இது சாதாரண மணிமுடியா? டேய், முப்பத்து முக்கோடி தேவர்களும் நூறு அஸ்வமேத யாகம் செய்து கற்பக விருட்சம், காமதேனு, ஐராவதம், வெள்ளையாறு, தங்கநிதி அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெற்று இந்த பொன்னுலக தலைவனாக வாழ்ந்து வருகின்றேன்.
ஆ என்னங்க நீ ஏன் வாய் குத்து மாட்டுறிய?
எதுக்குடா?
நமக்காக சூட்டக்கூடாதா?
இந்த பொன்முடி, இந்த பொன்முடி
எனக்கு சொந்தமானது
என்னண்ணா காமதேனு?
கற்பக விருட்சம்,
கற்பக விருட்சம் என்றால் என்ன?
பனை மரம்,
கற்பக விருட்சம் போற காமதேனுன்னா
காமதேனு. காமதேனு ஏதா என்ன மிரட்டுறது?
உணவு திருக்கரத்தா எனக்கு முடியாதா?
முடியாது, முடியாது, முடியாது.
முடியாது, முடியாதா? என்ன முடியாது?
தேவேந்திரா, என்ன
என்னுடைய சூட்ட முடியாதா? சூட்ட முடியாது, சூட்டே சூட்டே
முடியாது. அசுரேந்திரா, எது எது எந்த
ஐயா ஐயா ஐயா
வந்தாய் வேண்டாம்.
நிறைய பாடுறா நல்லா.
வேண்டாம் பிடிவாதமே.
ஆ
ஆ
எது எது எந்த நீதும்
வாது நீ செய்ய வந்தா
சூட்ட சொல்றேன், சூட்ட சொல்றேன்.
பிடிவா.
வேண்டாம் பிடிவாதும் விட்டு விடு அதுரா.
ஆ
வேண்டாம் பிடிவாதும் விட்டு விடு அதுரா. தூண்டாமணி வீடு சுத்த கொடி. எது எது எந்த நீதும்
வேண்டாம் பிடிவாதம் நீ. ஆ
இந்த மணிமுடி உடைக்க வேண்டும் அல்லவா? என் சிரத்தில் இருக்க வேண்டும் என்று.
டேய், உன் உடம்பில் உயிர் இருக்க வேண்டும் என்றார். நாரதரே, நாரதரே, டேய்
ஏய், நாரதா, சொல்ல வேண்டியடா.
பாயா நாட்டு மேல கை வச்சு பாரு.
டேய்
சீக்கிரம் சுட்ட சொல்ல அவனை.
அவர்கள்
அழக்கூடாது, சிரிச்சுக்கினே. நான் எங்க வீட்டை தாலி ஆத்துட்டாங்க, சிரிச்சுக்கினே.
கொண்டு
சிரித்து கொண்ட சுட்ட வேண்டாம். எப்படி சிரி?
புது கூட கட்டுற பைசா போட்டுக்கிற எங்க நடக்கும்?
என்ன செய்ய வேண்டும்?
சிரித்து கொண்ட சுட்டு.
எப்படி சூட்ட வேண்டும்?
வாயால பேசி கையால தொட்டு வேண்டும்.
இதுநாள் வரையிலும் இதுநாள் வரையிலும் இந்த பொன்னுலகத்தை நான் ஆண்டு வந்தேன்.
என்னன்னா
இருந்த போதிலும் என்னுடைய தாயாதியாக விளக்கூடிய இந்த கடற்கண்டாசுரனுக்கு பதவி அளிக்கின்றேன்.
இன்று முதல்
கடல் கண்டா சூரன்.
கடற்கண்டாசுரனே, கடற்கண்டாசுரனே,
இன்று முதல் இந்த தேவலோகத்துக்கு தலைவர் யார்?
கடற்கண்டாசுரன்.
சபா சபா சபா.
அப்படி
அனைத்து தேவர்களும் உன்னுள்ளடக்கம்.
உண்மைதான்.
நீ கசி கையசைத்தா முப்பத்தி முக்கோடி தேவர்களும் கை கட்டி வாய்ப்பொத்தி உனக்கு பதில் உரைப்பார்கள்.
அனைவரும் ஒன்று கூடுவார்கள். உண்மைதான். அப்படிதான்.
பொன் உலக வேந்தன் தேவேந்திரன் இன்று கரம் கட்டி வாய்ப்பொத்தி இந்த கடல் கண்டா சூரனை தெய்வம் என்று
ஆமா,
தெய்வம் என்று சுற்றி வலம் வந்து கொண்டு போ.
வளம் வா வளம் வா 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 வா.
அப்படியா?
வலவா.
கடற்கண்டாசுரனே தெய்வம், நாம் எல்லோரும் தன் தெய்வம் தெய்வம்.
அவன் என்ன பண்றான்னா கற்பகமே தெய்வம்.
துதி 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 துதி.
புரியா
கடற்கண்டாசுரனே தெய்வம், நாம் எல்லோரும் தெய்வம் தெய்வம். கடற்கண்டாசுரனே தெய்வம்.
நாராயண நாராயணம்.
ஐயா வந்து இடிச்சி ஓல நீ மேல போகத்தான்.
இந்த நாரதனுடைய கழகம் நன்மையிலேயே சென்று முடியும் என்று உரைத்தேன்.
நாரத மகாமுனிவரே
பார்த்தனையா என் வார்த்தை கேட்டாய், வரத்தை பெற்றாய். இந்த பொன்னுலகத்துக்கே அதிபதி கருணகண்டாசுரன்.
அதிபதியாகி விட்டேன். இனி முதல் கொண்டு இந்த உலகத்தில் எனக்கு ஏடு ஏழு
ஐயா இருக்கிறான் ஒருவன்.
எதிரி யாருமே கிடையாது.
உண்டாயாதிகளை கொன்று குவித்தாரே அந்த முருகன்.
அந்த முருகன் விட மாட்டேன் அவனை.
அவன் எங்கு ஓடி ஒளிந்தாரோ புறப்பட
விட மாட்டேன். முருகா.
வாழ்க வாழ்க.
போய் வரட்டுமா? வீடு கொளுத்தி.
போயிட்டு வா, போயிட்டு வா.